मेरे बंद करते, मेरे जूते ताने, मेरे हाथ। வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா? 3 நாள் கழிச்சு சூரி உங்களை பார்க்கலாம். நான் எப்போ வந்தேன்னா மறந்துட்டேனே. எப்போ வந்தேன் சூரி?
ஜிம்பு பாப்பா.
எப்போ வந்தேன் நான்?
ஐயோ.
3 நாள் கழிச்சு சூரி பார்க்குறேன்.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீ நிக்க நாளைக்கு நிக்காய் கிக்காப்பி நிக்காய் கிக்காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு மாங்காய் சிக்கப்புக்காய் பொட்டேட்டோ பூரி பொட்டேட்டோ பூரி முட்டை முட்டை உக்காய் பாபு எருவு தோனி.
அவரும் தெரியும். சாய்ஸ்வரா பரந்தாமா பத்தீஸ்வரா.
செக்கப்புக்காய் பொட்டேட்டோ பூரி முட்டை தோசை தோசை அப்பளம் வடை அப்பளம் வடை பாயசம் லட்டு பூந்தி லட்டு கேட்ரஸு பொட்டேட்டோ பூரி அவாக்காய்.
அப்புறம் ரொம்ப ரொம்ப நன்றி.
பின்.
சரி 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 சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று இந்த கர்நாடகாவில் பத்ராவதி என்ற இடத்துல அங்கே ப்ரோக்ராம் பண்ண போயிருந்தோம். அங்கே இருக்க மக்கள் அவ்வளோ நல்லா என்கிட்ட பேசுனாங்க. இந்த மாதிரி எங்கேயும் கவனிச்சது கிடையாது. இரு சொல்லி நான் பேசுகிறேன். இது உண்மையை சத்தியமாக சொல்கிறேன், எந்த ப்ரோக்ராமும் இது மாதிரி கவனிச்சது கிடையாது. போனோன்னு ரூம் போட்டு, அப்புறம் வந்து காலை டிஃபன்லேருந்து மத்தியானம் வந்து சாப்பாடு, கறி குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு வந்து சாயங்காலம் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் போகிற வரைக்கும் ரூமில் மேக்கப் போட்டு காரில் கூட்டின்னு அங்கே நிற்க வச்சுட்டு, அதுக்குன்னு தனியாக ஒரு இடம் தந்துட்டு மேக்கப் போடுறதுக்கு, ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே நல்லா இட்லி கறி குழம்பெல்லாம் சூப்பராக கவனிச்சாங்க. கர்நாடகா வாழ் தமிழ் மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பத்மாவதி பத்ராவதி அந்த இடத்துல அம்மன் கோயில் இருக்குது, மாரியம்மன் கோயில். அந்த மாரியம்மன் கோயில் பார்த்தா ஏதோ நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே இருக்குது. அங்கே இருக்கிற மீன்கார வீதின்னு ஒன்று இருக்குது. அங்கே சுற்றி நம்மளுடைய தமிழ் மக்கள் தான் இருக்காங்க. எல்லாமே நல்லா பேசினாங்க. நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு, அங்கே டான்ஸ் ஆட வந்திருக்கணுன்னு ரொம்ப மரியாதையாக பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. டெய்லி நான் வேளச்சேரி பார்த்து பார்த்து, சென்னை பார்த்து பார்த்து கண்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ஏன்னா பெங்களூரில் இறங்க முடியல. நான் போகிறப்போ டைரெக்டாக பத்ராவதி போயிட்டேன். அப்புறம் பத்ராவதிலேருந்து பெங்களூர் வந்து, பெங்களூர் வந்து சென்னைக்கு வந்தேன். ஆனால் ஊர் செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஒன்று மட்டுங்க, குளிர்னா குளிர், அவ்வளோ ஒரு குளிர். அந்த பத்ராவதின்ற இடம் ரொம்ப தொலைவுங்க. நான் பெங்களூர்லேருந்து ஒரு 50-60 கிலோமீட்டர் இருக்குன்னு நினச்சிட்டேன்.
கொல்ல
கூகுளில் பார்க்குறேன் நான். சரி பெங்களூர் நாங்கள் அவ்வளோதான், என் மைண்டில் பெங்களூர் செட் ஆயிடுச்சு. பெங்களூர் அப்புறம் பத்ராவதி ரொம்ப தொலைவு. அப்புறம் பிரதர் கூட ஒரு பிரதர் கமெண்ட்டை சொல்லியிருந்தாரு, பத்ராவதின்றது பெங்களூர் கிடையாதுங்க, சமூகங்க ஏதோ ஒன்று பேர் அந்த ஏரியா சொன்னார்.
எனக்கு கொல்ல
மறந்துட்டேன், ஜி பும்பான்ட்டு ஷூ ஏதோ ஷம்மு ஏதோ பேர் வருதுங்களே, ஷிம்மோ ஏதோ ஒன்றுங்க, மறந்துட்டேங்க, வரலைங்க.
ஜிம்பு வா வா
அந்த ஊர்னு சொன்னாங்க. ஆனால் நல்லா கவனிச்சாங்க, சூப்பராக கவனிச்சாங்க. இது இவன் ஜி பூம்பா சொல்கிறது நான் மறந்து போச்சு. ஒரு 5 நாள் ரைஸ் எடுக்காமல் இருந்தேன். ஆனால் வெள்ளிக்கிழமை அங்கே வந்து ரைஸு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன்லாம் கொடுத்தாங்க. மீன் நான் சாப்பிடல. ஆனால் சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு நல்லா சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரசம் வேறு லெவலுங்க. அந்த மாதிரி நான் சாப்பிட்டதே கிடையாது. ஒருவேளை வந்து ஊர் தண்ணி மாறும் இல்லையா, நான் ரொம்ப நல்ல ரசம் சாப்பிட்டது காரைக்குடி. ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கடுத்து இங்கே நம்ம பத்ராவதியில் ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.
காரைக்குடி.
ப்ரோக்ராம் சூப்பராக நடந்துச்சுங்க. என்ன விசிலுங்க. விஜய் சாருக்கு அவ்வளோ ஒரு ஃபேன்ஸு. அப்புறம் வந்து நான் போனேன். நான் போய் ஸ்டேஜில் பேசினேன், மிமிக்ரிலாம் பண்ணேன். அந்த வீடியோலாம் வரும் பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். நான் ஸ்டேஜில் கீழே வந்துலாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஸ்டேஜ் டான்ஸ்லாம் இருந்தேன். அப்புறம் ஸ்டேஜ் நான் இறங்கிட்டேன். தப்ப தப்பான்னு இறங்கி மக்கள் உள்ளே போயிட்டேன். எல்லாம் கை தராங்க, கட்டி பிடிச்சிக்கிறாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. உண்மையை நான் உணர்ந்த தருணம். பரவாயில்ல, டி ராஜேந்தர் சார் கூட அவர் வேஷம் போட்ட எனக்கு கூட இவ்வளோ ஒரு மரியாதை இங்கே தந்தாங்கன்ட்டு நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அடுத்த அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இப்போது இவன் தம்பி நான் குளிப்பாட்டிட்டு, சாரி குளிக்க வச்சுட்டு எங்கே போக போகிறேன் நான்?
ஜிம்பு பாப்பா
இங்கே பக்கத்தில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, வடபழனி ஃபோரமால் பக்கத்தில் ஒரு தாஜ் கோரமண்டலா ஏதோ ஒன்று இருக்குங்க, தாஜ் ஹோட்டல்.
தம்பி ஊட்டு வத்த.
அங்கே டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. இப்போது இவனை குளிப்பாட்டிட்டு அங்கே போய் டான்ஸ் பண்ணிவிட்டு மதியானம் வீட்டுக்கு வந்து மதியானம் வீட்டில் கொஞ்சம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலமாக திருவண்ணாமலை போகிறேன். திருவண்ணாமலையில் ஒரு அண்ணாச்சி ப்ரோக்ராம் ஏதோ சொன்னாங்க. அது நாளைக்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இருக்குது. அந்த ப்ரோக்ராம் போயிட்டு மண்டே மார்னிங் வந்துடுவேன். ஓகே சூரிய. அப்புறம் வந்து நான் வந்து போனேன்ல ஊருக்கு, காலைல வந்து 10 மணிலேருந்து எப்போ வந்தான் பாலா?
ம்
பாலா எத்தனை மணி வந்தான்?
காலை.
காலை 10 மணியா 11 மணியா? 10 மணி.
10 மணி.
நான் ஊருக்கு போயிருந்தேன் இல்லையா, காலைல 10 மணிக்கு என் தம்பி பாலாஜி வந்திருக்கான். பாலாஜி தானே அவன் பேர்? என்ன சொல்லு?
ஐயோ, பாலா.
ஃபுல் பேர்?
பாலாஜி.
ஆ, வந்துட்டு சாயங்காலம் இருந்திருக்கான். சாயங்காலம் வரைக்கும் கூட இருந்திருக்கான் சூரிய கூடயே. எனக்கு ஒரு பயம் இல்லாமல் இருக்கும் இல்லையா, இருந்திருக்கான். அப்புறம் அவன் வேலை செய்யறான். அம்மா அவன் கிளம்பி போயிட்டுருக்கான். அப்புறம் 1ஆந்தேதி ஃபுல், நான் 1ஆந்தேதி நான் போகிறேன், 2ஆந்தேதி வந்திருக்கான். அப்புறம் 3ஆந்தேதி ஃபுல்லாக எனக்கு அங்கே போச்சு. நேற்று தான் வந்தேன் நான். இப்போ இன்னும் ஒரு நாள் தான். இனிமேல்ட்டு ரொம்ப 3 நாள் 4 நாள் 5 நாள் டூர்லாம் போகிற மாதிரியே கிடையாது. ஒரு நாள் அவ்வளோதான். காலைல போட்டு சாயங்காலம், காலைல போட்டு மறுநாள் வர மாதிரி. ஓகே சூரிய?
ஓகே.
சரி, நீ என்ன கிழமை?
சனிக்கிழமை.
என்ன பண்ணும்? என்ன பண்ண மட்டும் சொல்லு.
தாஜமிஜை.
ம், எடுத்துலாமா? எடுத்துலாமா வேணாமா? சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு. ஆ, அப்புறம் வந்து பத்ராவதியில் அந்த ஓனர், இந்த ப்ரோக்ராம் நடத்திய ஓனர், அங்கே பெரியார் ரொம்ப ரொம்ப நல்லா பேசினார். நம்ம டிக்டாக் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு டி ராஜேந்தர் கூப்பிடுங்க சொல்லி அவர் தான் சொல்லியிருந்தார். அப்புறம் பிரகாஷ், பிரகாஷ் சார், பிரகாஷ் சொல்லு.
கலகி.
சரி.
அல்.
ஆஹா, அவர் கிடையாது. பிரகாஷ் கல்கி யார் கிடையாது. அங்கே வந்து உன்னெல்லாம் ரொம்ப கேட்டார். சூரிய ரொம்ப பிடிக்கும், சூரிய வீடியோஸ் எல்லாம் பார்க்குறேன் அப்படி சொன்னார். பிரகாஷ் சொல்ல. நீ சொல்ல ஒரு அடி.
நாமா.
ஆ, பிர Cos cos.
பரா. ஜ.
ஆ, ஹாய் சொல்லு.
கை கக முக்குச்சி.
நான் சங்குணம் பிரகாஷ் பிர கா.
பரா. கா.
ஹாய் சொல்கிறேன்.
ஹாய்.
ரொம்ப கேட்டார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அங்கே பத்ராவதியில் இருக்க தமிழ் மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் என்கிட்ட பேசுனீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. பண்ணாதவங்க பண்ண சொன்னேன். வீடியோ பார்க்குறேன் நாங்கள். நன்றி, வணக்கம். டேட் சொன்னேன் இன்னைக்கு?
ம்.
4 இன்னைக்கு டேட்டு 4. அப்புறம் வந்து காயத்ரி சிஸ்டர்.
நாள்.
எங்க அந்த எங்க கேலண்டர்?
தண்டல்ல கால் கால்.
சூரிய வந்து முருகர் போட்ட கேலண்டர் கேட்டிருந்தா போல. காமிச்சியா?
கயாச்சிக்கா.
ஆ.
சாத்த ஆட்டை வேணும்.
ம்.
வேட்ட ஆட்டை ஐக்கு.
ஒன்றும் இல்லைங்க. பழைய கேலண்டர் அட்டை வேணுமான்னு கேட்குறான். அவங்க புதுசு தருவாங்க, நீ பழசு தருவியா?
வேணாம் ஆட்டை.
அவங்க அட்டை.
வேட்ட ஆட்டை.
இந்த பழைய அட்டை இருக்கு இல்லையா, அது வேணுமா கேட்குறான். வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். அவங்க புதுசு தட்டாங்க. Thanks சொன்னேன் உங்களுக்கு.
நானும் தாண்டவை தாண்டவை.
ஸ்டாண்டில் வச்சுக்க, ஸ்டாண்டில் வச்சுக்க. ஓகே, பை பை சொல்லு, பை.
பாய்.
Thanks சொல்லு முதல்ல கேலண்டர் அமைச்சதுக்கு. இது என்ன சாமி இது?
முட்ரக்கா.
ஆ, thanks சொன்னியா?
Thank you.
பாய் பாய், அப்புறம் பார்க்கலாம்.
பாய் பாய்.
நான் கிளம்பணும். இவன் குளிப்பாட்டு நான் கிளம்பணும்.
ஐயோ டு.
வடபழனி ஒரு ப்ரோக்ராமுக்கு சாயங்காலம் திருவண்ணாமலை போகிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. பத்ராவதி போனால் அடுத்தடுத்த வீடியோ வந்து 1 மணிக்கு, 5 மணிக்கு, ஒரு 9 மணிக்கு வரும். நான் ரெடி பண்ணிட்டு போயிடுவேன். ஓகேங்களா? பை. சாய்ராமா ஷாபா முருகா.
பாய்.